குண்டாயிருப்பு என்ற கிராமத்தில் இயங்கி வந்த அசோக் என்ற தனியார் பட்டாசு தொழிற்சாலையில் பன்னெண்டு முப்பது மணியளவில் இங்கு வேதிப்பொருட்கள் கலவை செய்யக்கூடிய கெமிக்கல் மிக்சிங் அறையில் வெடி விபத்து ஏற்பட்டு ஒன்பது நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மூணு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அவங்கள படுகாயமடைந்தவர்களை சிவகாசி ஜிஹெச்க்கு அட்மிட் பண்ணோம். அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. மற்ற ரெஸ்கியூ ஆப்ஷன்ஸ்லாம் பார்வையிட்டு
விபத்து எதனால் சார் நடந்திருக்கு சார்?
இனிஷியல் ப்ரிலிமினரி என்கொயரியில் வந்து கெமிக்கல் மிக்சிங் ரூமில் ஏற்பட்ட காரணமாக தான் சொல்லுவோம். டீட்டெயில் என்கொயரி ஆர்டர்
இது சம்மந்த நடவடிக்கை என்ன மாதிரியான நடவடிக்கை சார்? உங்க மேலே யார் மேலே எஃப்ஐஆர் என்ன மாதிரியான தீவிரமான நடவடிக்கை எடுக்க போறீங்க?
எஃப்ஐஆர் போட்டுருவோம். அவங்க மேலே வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் அஹ், எடுத்திருக்கோம். டீட்டெயில்டாக ஒரு இன்டர் டிபார்ட்மெண்டல் டீம் போட்டு டிஆர்ஓ தலைமையில் ஒரு டீட்டெயில் என்கொயரி ஆர்டர் பண்ணோம்.
சார், இது தொடர்ந்து வந்து எத்தனை
அந்த இந்த சார், இந்த ஆலையில மீறி ஒரே ஆலையில எட்டு பேர் இருந்தால் தான் இந்த விபத்துக்கு காரணம் சொல்றாங்க. இந்த விதிகளை மீ- மீறி செயல் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறது?
இல்லை, இந்த இந்த ஃபேக்ட்ரி பரவாயில்ல, லைசன்ஸ் கரண்ட்டில் இருக்கு. இனிஷியலாக வந்து அந்த கெமிக்கல் மிக்சிங் ரூமில் வந்து ஓவர் இருந்தது காரணமாக தெரியுது. அஹ், முதல் விசாரணையில் விரிவான விசாரணையில் விசாரணை அறிக்கை உயிரிக்கிறது.
டீம் எவ்வளோ சார்?
ஏற்கனவே நம்ம டிஸ்ட்ரிக்ட்ஸில் வந்து.